ஹாய் நண்பர்களே வெல்கம் டு ரியல் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் நான் உங்கள் மாதேஸ்வரன் நம்ம எல்லோரும் லைஃப்பில் ஏதோ ஒரு கட்டத்தில் லோன் வாங்கியிருப்போம் லோன் வாங்குறது எவ்வளவு ஈஸியோ அதை ரீபே பண்ணுறதில் சில சமயம் அதிகமான கஷ்டங்கள் இருக்கும் முக்கியமாக நம்ம கிட்ட பணம் இருக்கும்போது லோனை சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணலாம்னு நினச்சா பேங்க் ஒரு பெனால்ட்டி போடுவாங்க ப்ரீ ப்ரீபேமெண்ட் பெனால்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இது நிறைய பேருக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருந்துச்சு ஆனால் இனிமேல் அந்த கவலை வேண்டாம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் இருந்து ஒரு சூப்பரான ஒரு ரூலை கொண்டு வராங்க அதாவது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளார போகலாம் நம்ம ஆர்பிஐயின் இந்திய புது ரூல் படி சில கடன்களை நீங்க முன்கூட்டியே க்ளோஸ் பண்ணா இனிமேல் பேங்க்ஸ் அல்லது நிதி நிறுவனங்கள் உங்களை விட்டிருந்து எந்த விதமான ப்ரீபேமெண்ட் பெனால்ட்டையும் வாங்கக்கூடாது என்பதே அந்த விதி இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து அமலுக்கு வரப்போகுது இது ஒரு பெரிய ரிலீஃப் இல்லையா இந்த ரூல் பர்டிகுலராக எந்தெந்த லோன்ஸுக்கு அப்ளை ஆகும்னு பார்ப்போம் ஃபஸ்ட் ஹோம் லோன் அதாவது வீட்டுக்கடன் எஸ் நீங்கள் வீடு வாங்கின கடனுக்கு இந்த விதி பொருந்தும் பெரும்பாலும் ஹோம் லோன்கள் ஃப்ளோட்டிங் இன்ட்ரஸ்ட் ரேஸ்ட் அதாவது மிதக்கும் வட்டி விகிதத்தில் தான் இருக்கும் அதனால் நீங்கள் உங்கள் ஹோம் லோனை சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணும்போது இனிமேல் எந்த பெனால்ட்டியும் கட்ட தேவையில்லை ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஹெச்டிஎஃப்சி பேங்கில் ஒரு ஹோம் லோன் எடுத்திருந்தீங்கன்னா இந்த ரூல் உங்களுக்கு அப்ளை ஆகும் அடுத்ததாக பர்சனல் லோன் அதாவது தனி நபர் கடன் பர்சனல் லோன்களுக்கும் இந்த ரூல் அப்ளை ஆகும் ஒரு பர்சனல் லோன் எடுத்துட்டு எதிர்பாராத விதமாக உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடச்சி லோனை சீக்கிரமாக அடைக்கணும்னு நீங்கள் நினச்சா இனிமேல் நீங்கள் பெனால்ட்டி கட்ட வேண்டாம் உதாரணமாக ஆக்ஸிஸ் பேங்கில் எடுத்த பர்சனல் லோனுக்கும் இது பொருந்தும் மூன்றாவதாக வெஹிக்கிள் லோன் அதாவது வாகன கடன் நம்ம காரோ அல்லது பைக்கோ இதை வச்சு லோன் வாங்கியிருப்போம் இந்த மாதிரியான வெஹிக்கிள் லோன்களுக்கும் இது பொருந்தும் நீங்கள் ஒரு மாருது சுசுதி சுசுகி காருக்காக எஸ்பிஐ லோனில் எடுத்திருந்தா அதையும் முன்னாடியே நீங்கள் அடைக்கும் பொழுது இனிமேல் பெனால்ட்டி இருக்காது நான்காவதாக எஜுகேஷன் லோன் அதாவது கல்வி கடன் மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல செய்தி நீங்கள் ஹையர் எஜுகேஷனுக்காக எடுத்த எஜுகேஷன் லோனுக்கும் இந்த ரூல் அப்ளை ஆகும் படிப்பு முடிஞ்சு நல்ல வேலை கிடச்சி லோனை சீக்கிரமாக அடைக்கணும்னு நினைக்கும் பொழுது பெனால்ட்டி இல்லாமல் கட்டலாம் கனரா பேங்க்ல எடுத்த கல்வி கடனுக்கும் இது பொருந்தும் அடுத்ததாக எம்எஸ்எம்இ லோன்ஸ் அதாவது குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவன கடன்களுக்கும் இந்த ரூல் அப்ளை ஆகும் ஸ்மால் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இந்த ரூல் ரொம்பவே உதவும் எம்எஸ்எம்இ என்றால் மைக்ரோ ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் லோன் எடுத்திருந்தாலும் அதை முன்னாடியே க்ளோஸ் பண்ணும் பொழுது எந்த விதமான பெனால்ட்டியும் இருக்காது உங்கள் பிஸ்னஸ்க்காக பேங்க் ஆஃப் பரோடா லோ பேங்க் ஆஃப் பரோடா பேங்கில் நீங்கள் லோன் எடுத்திருந்தாலும் இந்த விதி இனிமேல் அப்ளை ஆகும் இந்த ரூல் யாருக்கெல்லாம் பொருந்தும் என்று கேள்வி கேட்டால் இந்த ரூல் வெறும் பெரிய பேங்குக்கு மட்டும் இல்லாமல் பல வகையான நிதி நிறுவனங்களுக்கும் பொருந்தும் அதாவது ஆல் கமர்ஷியல் பேங்க்ஸ் உதாரணமாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அதாவது எஸ்பிஐ பேங்க் ஐசிஐசிஐ பேங்க் ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஆக்ஸிஸ் பேங்க் போன்ற எல்லா பெரிய கமர்ஷியல் பேங்குக்கும் இந்த ரூல் அப்ளை ஆகும் அடுத்ததாக ரீஜினியல் ரூரல் பேங்க்ஸ் அதாவது கிராமிய வங்கிகள் உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாடு கிராம வங்கி என்று சொல்லலாம் மூன்றாவதாக நான் பேங்கிங் ஃபினான்சியல் கம்பெனிஸ் அதாவது வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் எக்ஸாம்பிள் முத்தூட் ஃபினான்ஸ் பஜாஜ் ஃபின்சர்வ் போன்ற என்பிஎஃப்சிக்கும் இந்த ரூல் அப்ளை ஆகும் இவங்க கிட்ட லோன் எடுத்திருந்தாலும் இனிமேல் பெனால்டி கட்ட தேவையில்லை அடுத்தது கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ் அதாவது கூட்டுறவு வங்கிகள் உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் சென்னை டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க் என்று வைத்துக்கொள்ளலாம் முக்கியமான விதிகள் என்னென்ன என்பதை பார்த்தால் நோ லாக்இன் பீரியட் இந்த ரூல் படி நீங்கள் லோன் எடுத்த சில காலத்துக்குள்ளே க்ளோஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு லாக்இன் பீரியட் இருந்தால் அது இனிமேல் செல்லாது எப்போ வேணாலும் நீங்கள் லோனை க்ளோஸ் பண்ணலாம் அடுத்தது நோ பெனால்ட்டி ஃபார் ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட் மிதக்கும் வட்டி விகிதங்களுக்கு அபராதம் இல்லை இந்த விதி முக்கியமாக ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட் மிதக்கும் வட்டி விகிதம் உள்ள லேண்ட்ஸு லோன்ஸுக்கு தான் பொருந்தும் உங்கள் ஹோம் லோன் பர்சனல் லோன் எல்லாம் ஃப்ளோட்டிங் ரேட்டில் தான் பொதுவாக இருக்கும் அடுத்ததாக பெனால்ட்டிஸ் ஹேவ் fixed இன்ட்ரெஸ்ட் ரேட் அதாவது நிலையான வட்டி விகிதங்களுக்கு அபராதம் நிச்சயமாக உள்ளது ஒருவேளை நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட் நிலையான வட்டி விகிதம் லோன் எடுத்திருந்தால் அதுக்கு ப்ரீ பேமெண்ட் பெனால்டி இருக்கலாம் ஏன்னா ஃபிக்ஸட் ரேட் லோன்ஸில் பேங்க்ஸ் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு குறிப்பிட்ட வருமானத்தை எதிர்பார்க்கும் அடுத்ததாக அப்ளைஸ் டு லோன்ஸ் பரோடு ஆஃப் லோன்ஸ் புதிய கடன்கள் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட கடன்களுக்கும் இது பொருந்தும் உதாரணமாக நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் லோன் எடுக்க விருந்தால் இந்த விதி உங்களுக்கு பொருந்தும் அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நீங்கள் நீங்கள் லோன் எடுத்திருக்கும் பட்சத்தில் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அந்த லோனை நீங்கள் புதுப்பித்து கொண்டால் இந்த ரூல்ஸ் உங்களுக்கும் பொருந்தும் எனவே நண்பர்களை இந்த ஆர்பிஐயின் புதிய விதிக்கடன் கடன் வாங்குபவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிம்மதியை கொடுக்கும் இனிமேல் உங்ககிட்ட பணம் இருக்கும்போது பயம் இல்லாமல் லோனை சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணலாம் இது நிதி சுதந்திரத்தை நோக்கி ஒரு பெரிய படி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்